கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள். கடகராசிக்காரர்கள்லாம் பெரும்பாலும் அது இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கற்பனையோட உச்சம், கற்பனையோட உச்சம். கடகராசிக்காரர்களோட கேரக்டர் என்னன்னா ராசிநாதனே சந்திரன். இந்த கடகராசிக்காரர்களுக்கு 7 கூடியவன் சனி. புரட்சிகரமான பெண்லாம் கிடைப்பாங்க உங்களுக்கு. 7 கூடியவர் சனிங்கிறதுனால உங்களோட ஜோடி யாருன்னா மகரமும் கும்பமும் தான். அதான் உங்களுக்கான சரியான ஜோடி. நீங்கள் இவ்வளோ பெரிய கற்பனையாக இருக்கீங்கல்ல, அவங்க எதிர் துருவமாக பார்த்தீங்கன்னா தமிழங்கள் உயிர், இந்தியங்கள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. கடகராசிக்காரர்களை பார்த்து லவ் பண்ணுங்க. இந்த புரட்சிகார பெண்கள், போராட்டக்கார பெண்கள்னு தெரிஞ்சதுன்னா அப்படியே ஓடி போயிருங்க. ஏன் அப்படின்னா இவங்க லவ் பண்ணீங்கன்னா ஐயோ என்னை லவ் பண்ணி ஏமாத்திட்டான்னா அது ஒரு புரட்சியாக பண்ணிடுவாங்க. அதனால கடகராசிக்காரர்களுக்கு 7 கூடியவர் யாருன்னா சனி. சனி சம்பந்தப்பட்டவர் தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு யாருன்னா 2 கூடியவன் சூரியன். எதாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யுங்க. ரெட்டு கலர் ட்ரெஸ் போட்டு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை பெரும்பாலும் ஞாயிறு போட்டுறதும் பெரும்பாலும் நீங்களும் சிவப்பு சட்டையாக மாறிடுங்க. என்ன ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்களோடய ட்ராவல் பண்ணுங்கள், எல்லாம் நல்லது நடக்கும். நீங்கள் சிவப்பு சட்டை போட்டுக்கலாம். இந்த ரெண்டு ரெட்டு கலர் ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் சண்டேஸில் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். சூரிய பகவானை வழிபட ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்களுக்கு 9 கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. அதனால் நீங்கள் வந்து மஞ்சள் ஆடைகள் அணிந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஒய்ஃபும் அடிக்கடி சித்தர்கள் கோயில்கள் அந்த மாதிரி ஜீவசமாதிகள்லாம் போங்க. அதே மாதிரி சனிங்கிறதுனால ஐயப்பன், ஐயனாரப்பன், இவர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போங்க. உங்கள் ஒய்ஃபு போராட்டத்துக்கு போகிறாங்கன்னா வேணாமா, இருமா, வீட்டிலே இருமா, கொஞ்ச நேரம் லவ் பண்ணலாமான்னு சொல்லி அவங்கள எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அந்த டெரர் குணத்தெல்லாம் மாற்றி, போர் குணத்தெல்லாம் மாற்றி ஒரு புலியை பிடிச்சி, வேறு வழியில் புலி லவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அந்த புலிக்கு எப்படியாவது பூக்களாக கொடுத்து கொடுத்து அந்த புலியை பூனையாக்கி மாற்றிடுங்க. ஸோ இதுதான் இப்படி தான் நடக்கும் உங்கள் தலையெழுத்து இப்படி தான். ஸோ அதனால் பெரும்பாலும் இது வந்து நான் சொல்லும் போது எக்ஸ்ட்ரீமு அல்ல, என் பொண்டாட்டிலாம் அப்படிலாம் கிடையாது, போராட்டத்தெல்லாம் கலந்துக்க மாட்டா, அதுக்கு ஈக்குவலாக இன்னொன்று நடக்கும் பாருங்கள். மேட்ரு என்னமோ மேட்ரு தான், ஒன்று தான். அது ஜெயிலு போராட்டம். அது அப்படியே உங்கள் மாமியார் வீடு, உங்கள் மாமியார் தான் பஞ்சாயத்து, உங்கள் மாமனார் தான் ஜட்ஜு, இப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா கூட இது மேட்ச் ஆகும். அதே மாதிரியே நம்ம கத்துறாங்க, அதே மாதிரியே திருப்பி கொடுக்குறாங்க. மேட்ரு என்னமோ ஒன்று தான், அப்படியே வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும் நான் சொல்கிறது. ஸோ அதனால் இவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வைப்ரண்ட்லேயே இருப்பாங்க. இவங்க வைப் ஆகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. நைட் டைம் மொபைல் எடுக்காதீங்க, சரியா? இதெல்லாம் பார்த்துக்கங்க. கடகரம் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி ஜாதகம் பார்த்துக்கணும். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.